Hello friends, welcome to lifestyle with Mageshwari. இன்றைக்கி நம்ம சேனலில் ஜீரக சம்பா ரைஸை வச்சு குஸ்கா எப்படி செய்யுது தான் பார்க்க போகிறோம். இது அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் பண்ண போகிறோம். எப்படி செய்யுதுன்றதை பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாத்திரத்தில் இன்றைக்கி நான் என்ன எண்ணெய் சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான். இது செக்கில் ஆடின தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயில் செய்கிறப்ப டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெயை சேர்த்ததுக்கப்புறமா பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கோங்க. சேர்த்து அது பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு நாலு வெங்காயத்தை நீட்டில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் பச்சை மிளகாவையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். பச்சை மிளகா பார்த்திங்கன்னா ஒரு நாலு பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன். நாலு வெங்காயத்தை நீட்டில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயத்துடைய கலர் நல்லா மாறுற அளவுக்கு நம்ம இதை வதக்கி விட்டுக்கலாம். ஒரு முறை கண்டிப்பாக இந்த குஸ்காவை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஜீரக சம்பா ரைஸில் அதுவும் இந்த தேங்காய் எண்ணெயில் செய்கிறப்ப இது அட்டகாசமான டேஸ்ட்டில் இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி சேர்க்குறப்ப அப்போ தேவையான அளவுக்கு உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதக்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டுடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டுடைய பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், காரத்துக்கு தேவையான அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், சிக்கன் மசாலா பவுடர் இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அது சேர்க்குறப்ப வாசனை இன்னும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த டைமில் நம்ம மசாலாவை சேர்க்குறப்ப பிரியாணி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ மசாலா சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அடுத்ததாக நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ நீட்டில் கட் பண்ண மூணு தக்காளியை நான் சேர்த்துக்கிறேன். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வதங்குறப்பவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ ஒரு கால் கப் அளவுக்கு தயிரை இதில் சேர்த்துக்கோங்க. தயிரையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். ஜீரக சம்பா அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தேன். இப்போ ஒரு கப்பு ஜீரக சம்பா ரைஸ்க்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறப்பவே நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துருப்போம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு டேஸ்ட் பாருங்கள், உப்பு கரெக்டாக இருக்கா, காரம் உப்பு அப்படி கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த டைமில் காரம் உப்பை நீங்கள் சேர்த்துக்கலாம். தட்டை போட்டு மூடி வச்சிருங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். தண்ணி இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சிருந்த ஜீரக சம்பா ரைஸை இதில் சேர்த்துடலாம். அரிசியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிருங்க. முக்கால்வாசி அளவுக்கு அரிசி வெந்ததுக்கு அப்புறமா நம்ம இதை தம்ல போட்டுடலாம்.
இப்போ தட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு அடுப்பை ஃபுல்லாக சிம் பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் தட்டை போட்டு மூடி அது மேலே வெயிட் வச்சு நம்ம தம்மில் வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ முக்கால்வாசி அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா அடுப்பை ஃபுல்லாக சிம் பண்ணிவிடுங்க. சிம் பண்ணிவிட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தட்டை போட்டு மூடிட்டு அதுக்கு மேலே வெயிட் வச்சு தம்மில் போட்டுருங்க. ஒரு இருபது நிமிஷம் அதை அப்படியே விட்டுடலாம். இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக அட்டகாசமான டேஸ்ட்டில் ஜீரக சம்பாவை வச்சு குஸ்கா ரெடி பண்ணியாச்சு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் எண்ணெயில் நம்ம இதை செய்கிறப்ப அதோடைய டேஸ்ட்டும் வாசனையும் ரொம்பவே செம்மையாக இருக்கும். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். முட்டையை அவிச்சு எடுத்துக்கோங்க. தயிர் பச்சடி கூட இதை சாப்பிட்டு பாருங்கள். கூடவே வத்தல் இருந்தால் அதையும் வறுத்து இது கூட சாப்பிட்டு பாருங்கள். அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு முறை. இன்றைக்கி என்னுடைய ஸ்டைலில் குஸ்கா ஜீரக சம்பா ரைஸை வச்சு எப்படி செய்யணுன்றத இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைஃப் ஸ்டைல் வித் மகேஸ்வரியை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பாய்.